சாலையோரம் கால் புண்களோடு நடக்க முடியாமல் கிடந்த நபரை மீட்டு சிகிச்சை அளித்து மூன்று சக்கர சைக்கிள் மற்றும் அவருக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த சமூக சேவகருக்கு குவியும் பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் சமூக சேவகர் பாரதி மோகன். இவர் சிறு வயது முதல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணத்தோடு வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் பாரதி மோகன் அறக்கட்டளை எனத் தொடங்கி தனது ஏழ்மை நிலையிலும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நாள்தோறும் பல்வேறு சேவைகளை செய்து வருக. இந்நிலையில் கும்பகோணம் அருகில் சாலையோரம் முதியவர் ஒருவர் கால்களில் புண்களோடு நடக்க முடியாமல் அவதி உற்று வருவதை அறிந்த சமூக சேவகர் பாரதி மோகன் அவரை மீட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்து அருகில் இருந்து சிகிச்சை அளிக்க வைத்து பின்னர் கால்கள் புண்களோடு மருத்துவ சிகிச்சை பெற்ற சண்முகம் என்பவரை அவரது சொந்த ஊரான கும்பகோணம் அருகில் முட்டக்குடி என்ற கிராமத்திற்கு அழைத்துச் சென்று அவருக்கு தேவையான அடிப்படை வசதிகள், படுக்கைக்கான காட்டில் அவர் மற்ற இடங்களுக்கு செல்வதற்கான மூன்று சக்கர சைக்கிள் உள்ளிட்டவைகளை வாங்கிக் கொடுத்து அக்கறையோடு செய்த சமூக சேவகர் பாரதி மோகனின் செயலை பார்த்து பலரும் தொடர்ந்து பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
போடு அப்படியே கீழே போடு. மிக்க நன்றிங்கன்னு சொல்லு. சொல்லு, மிக்க நன்றிங்கன்னு சொல்லு.
போடுங்க. ம், வெரி குட்ண்ணா, சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, அவ்வளோதானே, கரெக்டாக ஓட்டிங்கண்ணே.
அந்த கை அப்படியே காலை வச்சு மேலே உட்கார சைக்கிள்.
உட்காருங்க. Super super. அருமை.
ஆ அதான் அந்த சைக்கிள் அங்கே உட்காந்தாலும் அது மாதிரி தான் நியாயம் ஆகணும். அப்படியே இப்படி பெடல் அப்படி பெடல் எப்படி பார்ப்போம்.
உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, காலை பத்திரமா பார்த்துக்குங்க. எங்கள் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து மருத்துவத்துக்கான உதவி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். உங்கள் நீங்கள் வந்து நிதானமாக இருங்க. யாருக்கும் இவங்களுக்கும் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் இப்போ உங்கள் உடம்பு பத்திரமா பார்த்துக்குங்க.
சொல்றது கேட்டா
நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டால் தான் உங்கள் உடல் நலம் சரியாக இருக்கும். சரியா? இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் செஞ்சு தரோம் உங்களுக்கு. ஆ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் எங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை உங்களுக்கு நான் செஞ்சு தரோம்.
மிக்க நன்றிங்க.
நீங்கள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் இன்னுமே திடமா இருக்கணும். சரியா? உங்கள் காலெல்லாம் சரி பண்ணி கொ- கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? இன்னும் சரி பண்ணிக்கிட்டு யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் வந்து ச- ப- பயன்பத்திரமா இருந்து உங்கள் புண்ணை பார்த்து கால் கையெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். சரியா? ஆ.
சாலையோரம் கால் புண்களோடு நடக்க முடியாமல் கிடந்த நபரை மீட்டு.